ஹலோ மக்களே, உங்கள் பசங்களுக்கு கெச்சப் ரொம்ப பிடிக்குமா? கடையில் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா? இனிமேல் வீட்டிலே செய்யலாம். வீட்டிலே ஈஸியாக கெச்சப் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கான டிப்பையுமே நான் சொல்கிறேன். அடிக்கடி ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டு மெத்தடுமே பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பழுத்த தக்காளியாக 3 வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறையா செய்ய போகிறீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 1 மந்த்துக்கான கெச்சப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தக்காளியை இந்த மாதிரி ரஃப்பாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 10-15 தக்காளி வந்து எடுக்கிறீங்கன்னா 10லேருந்து 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே பூண்டு பற்கள் வந்து சேர்க்காதீங்க. கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா சாதா மிளகாய் வந்து சேர்க்காதீங்க. இந்த காஷ்மீரி சில்லி இல்லாமல் வந்து நீங்கள் இந்த ரெசிபியை வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்வீட்டுக்காக நான் இப்போ வந்து கொஞ்சமாக வந்து டேட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். பிளாக் டேட்ஸ் எடுக்கிறப்போ உங்களுக்கு நல்லா அந்த ஸ்வீட்னஸ் வந்து தெரியும். நார்மல் டேட்ஸ் தான் உங்ககிட்ட இருக்குன்னா கொஞ்சம் அளவு அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணியை விசில் வரப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 5 விசில் வச்சு நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஒரு தடவை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எந்த திப்பியுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுடைய கெச்சப் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இதை ஒரு வாணலில் வச்சு நம்ம நல்லா குக் பண்ண போகிறோம். வாணலில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த அளவு கெச்சப் வந்து ரெடி ஆகிடும். ஜாஸ்தியாக இருக்கப்ப டைம் கொஞ்சம் அதிகமாகும். இந்த கெச்சப் ரெடியூஸ் ஆகிறதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே டேட் சேர்த்துருக்கோம். டேட் சேர்த்ததுனால ஸ்வீட்னஸ் இருக்கும். ஆனால் கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்து தான் ஆகணும். நான் இப்போ ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிகிட்டே இருங்க. இதோடைய அந்த பதம் என்னன்றதை நான் சொல்கிறேன். கொஞ்சம் உங்களுடைய அந்த தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ஆகி கெட்டியாகிற ஸ்டேஜில் இதை செக் பண்ணுங்கள். வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்குது. மீடியம் ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்க்குறப்ப அது வந்து வழுக்கிட்டு ஈஸியாக வந்துச்சுன்னா உங்களுடைய கெச்சப் இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். உங்களுடைய கெச்சப் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த பிளேட்டில் வச்சுட்டு ஒரு தடவை இது பண்ணுறப்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி வரக்கூடாது, ஸ்லோவாக வந்து வரணும். இப்போ லாஸ்ட் டைம் நான் வந்து செக் பண்ண போகிறேன். இப்போ நம்ம செக் பண்ணுறப்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து வருது. இப்போயும் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா நல்லா கை வச்சு ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கெச்சப்பும் வந்து ஒட்டுற அளவுக்கு எங்கேயுமே வந்து தண்ணி வந்து நகரக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே வந்து நகரல, கரெக்டாக அந்த கேப் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கலாம். கம்மியான அளவு செய்கிறப்ப உங்களுக்கு வினிகரோ லெமன் ஜூஸோ தேவைப்படாது. அதிகமாக அளவில் செய்கிறப்ப ஒரு ஸ்பூன் வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.